அஞ்சூறு வருடங்கள் கழித்தும் அழியாத உடல். யார் இந்த xavier? இவருக்கும் இந்த பழமை வாய்ந்த கோயிலுக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன? இங்கே நடக்கும் அமானுஷ்யங்களும் இந்த கோயிலால் ஏற்படும் அற்புதங்களும் இந்த ஊர் மக்கள் சொல்வதை கேளுங்கள்.
வழிக்கிடைக்க சலங்கை சத்தங்களுக்கு நாய்கள் எல்லாம் ஒரு ஒரு வித்தியாசமான சத்தம்.
கிண்டி எடுத்தா அது உடம்பெல்லாம் அப்படியே கிடக்கு.
இதில் வந்து தான் பலிபீடம் இருந்திருக்கு. அந்த அது அடையாளங்கள் இருக்குது. எனக்கு தெரியும், ஒன்றையும் கொண்டு போக போகிற இல்லை. இருக்கும்போது எல்லாரும் சந்தோஷமா அன்பை மட்டும் ஷேர் பண்ணுங்க எல்லாரோடையும்.
அம்மா இவர்தாம் வந்தவர், இவர்தாம் வந்து.
இது வந்து வந்து மாவையடி வீதியிலேருந்து இங்கே உள்ளுக்க வரும்போது வடமேற்கு திசையாக வரைக்க ஒரு பழைய வேத கோயில் ஒன்று இருக்குது. கற்கோட்டை வேத கோயில்னு சொல்கிற அந்த கோயிலானது இது வந்து பழைய ஒல்லாந்த காலத்தில் கட்டப்பட்டன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் வந்து இது வந்து கட்டப்பட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வந்து இது வந்து கைவிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மையாக தெரியல. இதில் வந்து தொல்புற பார்த்தீங்கன்னா போட் போட்டிருக்கு, தொல் தொல்லிய திணைக்கத்தால் போட்டிருக்கு. அதில் வந்து இந்த தடை செய்யப்பட்ட பகுதியில் பயிரிடுதல், ஆ இங்கே தோட்டம் ஒன்றும் செய்ய வேணாம் இதில் போட்டிருக்கு. ஆனால் இங்கே வந்து தோட்டம் செய்ய போகிறாங்க. ஆ கல் விடத்தல் எல்லைகளை போடுதல் என்ற மாதிரி எல்லாம் விஷயங்கள் போட்டிருக்கு. ஆனால் இதில் வந்து வருஷங்கள் மாதங்கள் ஒன்றும் போட போடப்படலை இந்த இடத்துல. இதை வந்து நாங்கள் கொஞ்சம் ஆராய்ஞ்சு தான் பார்க்கணும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் வந்து கைவிடப்பட்டது நல்லூர் ஞானப்பிராச என்ற அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அவருடைய புத்தகத்தில் ஏதோ நூலில் எழுதியிருக்கிறார் அதை பற்றி. அதுதான் தெரிஞ்சு கொண்டு நாங்கள். இது வந்து உள்ளாங்க இந்த கட்டட அமைப்பு பாருங்க, பிரம்மாண்டமான உயரமான தூண். முருகன் கல்லுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு பூசி ஒரு கட்ட பழைய ஒல்லாந்த காடு கட்டடக்கலை இப்படி தான் இருக்கும் கூட ஸ்ட்ராங்காக. நாங்கள் ஒரு முதல்லங்கிற வீடியோ பார்க்கணும் போய் பாருங்க, அதுலேயும் நாங்கள் சொல்லியிருப்போம் அந்த சுண்ணாம்பு கல்லுகளை பற்றி அது எப்படி இருக்குமெண்டு. அந்த வீடியோலையும் எங்கிற சமாதி, அதுவும் எங்களோட ஹிந்து சமாதி வந்து இந்த ஸ்டைலாம் கட்டியிருப்பாங்க. இந்த ஒல்லாந்த பழக்கின பழக்கத்தை வச்சு அதுக்கு பிறகு மருவி வந்த கட்டடக்கலை இந்த கலை. இதை பாருங்க, இந்த மேலே கூரை ஒன்றும் இல்லை, அப்போக்கு இருந்தவங்க இப்போ இல்லை. தூணோட உயரத்தை பாருங்க, எவ்வளோ உயரமாக இருந்தது பாருங்க மக்களே. இதில் வந்து சசி என்றவர் வந்து இந்த தூணை கட்டி அதில் எழுதிக்கிறது சசி என்று. யாரும் இங்கே வந்தாக்கள் வந்து இதயமெல்லாம் கீறி தெரிந்தா நான் போகிற இடத்துல சும்மா இருக்காது, கை கால் இதயத்தை கீறி காட் போட்டு ஏஆர் இந்த பெட்டிக்குள்ளே இதயம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு இடங்களையும் சித்திரங்கள் காணப்படுது. ஒவ்வொரு இது வந்து சிகிரியால தான் இப்படி ஒரு தொல் தொல்லியல் சித்திரங்கள் இருக்கும். அதை அதுக்கு அடுத்ததான் இங்கே தான் நான் பார்க்குறேன்.
நாங்கள் பார்ப்போம் இந்த கட்டடக்கலை. இந்த இடத்துல வந்து சர்ச் இந்த இது ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன். மேலே வாங்க, அதில் மணி இருந்திருக்கு தெரியுதா? ஆ இப்படியே வாங்க. இதில் மஞ்சள் முன்னா நிறைய வளர்ந்துருக்கு. ஆனால் மேலே வளர்ந்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கு. இப்படியே வந்தீங்கன்னா ஒவ்வொரு இதில் வந்து ஒவ்வொரு ஜன்னல் வந்து அமைப்பு இருந்திருக்கு. இந்த டிசைனை பாருங்க, இந்த வடிவமைப்பு பாருங்க, நல்லா இருக்கு. இதில் தான் வந்து இதில் அந்த மேடை இருந்திருக்கு. அங்கால மீன் விற்கிறாங்க, அதை காட்ட வேண்டாம். இதில் வந்து தான் பலிபீடம் இருந்திருக்கு. அந்த அடையாளங்கள் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இந்த உடைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து அந்த ஒரு சிலை வந்து இருக்கும் தெரியுமா, மாதாவில் இருக்கும் அந்த அந்த மாதிரி ஒரு சிலை இதில் இருந்திருக்குமான்னு தெரியுது. ஏன்னா இதில் வந்து சிம்பிள்லாம் அந்த மாதிரி தான் இது இருக்குது. அவ்வளோதான் இருக்குது. எஞ்சி இருக்கிறது இதெல்லாம் இது இருக்கிறதே பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில். இது வந்து நூற்றி அறுபத்தஞ்சு வருஷம் பழமையான ஒரு கட்டடம், ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்டது. இதில் வந்து ஒல்லாந்தர் வந்து ஒல்லாந்தர் இல்லைங்கிற தொல்பொருள் திணைக்களம் முதல்ல தெளிவாக அதில் போட்டு கல்லை உடைக்காங்க, மண்ணை உடைக்காங்க, இதில் ஒன்றும் செய்யாங்க. இது வந்து எங்கட வரலாறு, இதை நாங்கள்லாம் பேணி பாதுகாக்கணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குது, மற்ற நல்ல ஆர்ட் ஒர்க்கெல்லாம் அதில் இருக்குது. நாங்கள் உங்களுக்கு காட்டியிருப்போம், அதில் முதல்ல பார்த்துருப்பீங்க. அதெல்லாமே வந்து நாங்கள் த தண்டிக்கக்கூடிய விஷயம். ஏன்டா எங்களோட வரலாற்றை நாங்களாம் பேணி காக்கணும். நாங்களே இப்படி அழிச்சு கொண்டு என்ன, அதாவது எங்களோட வரலாற்று அழிச்சு கொண்டிருக்கீங்க நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. இது ஒல்லாந்தட்ட கட்டுறம், அவங்களோட பழமையான கட்டுறதை அவங்களோட இதையும் அழிச்சா அவங்களுக்கு எங்களோட நாட்டில் என்ன மரியாதை வேறு. இப்போ வந்து இதெல்லாம் இதெல்லாம் இப்போ வழிபாடு நடக்கிறது கிழமையில. இப்போ அதில் வந்து பலிபீடம் இல்லாதன்றால இதில் வந்து இப்போ வழிபாடு நடந்து கொண்டிருக்கு. இதில் சின்ன ஒன்று காட்டி இங்கே ஊரில் இருக்கிற சனங்கள் வந்து அதை வழிபாட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதில் பாருங்க ஒரு பெரிய சிலை இருக்குது, மாதா ஜீசஸை தூக்கி வச்சுக்கிற ஒரு வீடியோ சிலை ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா
இந்த இடம் போர்த்துகீசரால் கட்டப்பட்ட கோயில். இது வந்து பிரான்சிஸ் சவேரியாருடைய ஆலயம். இது வந்து எனக்கு ஆண்டு தெரியாத கிட்டத்தட்ட நியாயமான காலம். பிறகு அங்கே இது வந்து அங்காலே கடற்கரை சைடு, அதாவது இந்த இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு அது போகுது. சக்கோட்டை என்ற கிராமத்துக்கு போகுது. ஆலயத்திலிருந்து இங்கே சிலுவப்பாதை மாதிரி ஊர்வலமாக வந்து இங்கே பூசை நடக்கிறது, மாசம் நடந்தது. இந்த இதில் பந்தல் போட்டு இந்த இதில் நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாதுன்ற வேண்டிய ஏற்பாடு. நாங்கள் கோயில் பூசைகள் வைக்கலாம், வேறு கட்டடங்கள் ஒன்றும் கட்டக்கூடாதுன்னு அவங்க இந்த அடிப்பை வார இல்லையவே தொல்பொருள் வார வார குறைவு. இந்த இந்த மாதா கூட வைக்கிறதுக்கு அவர் இடம் தெரியல. அப்புறம் தனியார் காணிக்கான் அது வச்சிருக்கு இந்த மாதாவை, வியாதுல மாதா.
அப்போ அது அதனால இந்த ஆலயம் இந்த பழைய கிணறு இருக்குது, இந்த செமிட்டரி தான் எங்களோட அது இதை இப்போ அதான் பாவிக்கிறோம். அங்கேருந்து இங்கே எல்லாம் கொண்டாடுறது சக்கோட்டை கிராமத்துக்குரிய செமிட்டரி. இந்த ஆலயம் சிற்றாலயம் நாங்கள் கட்டியிருந்தாங்களே இருந்தால் இதில் உள்ளுக்கே ஒன்றும் செய்யலாதானே. அப்போ இது நினைவாக அது பழைய கோயில் என்ற ஞாபகத்துக்காக இந்த சிற்றாலயத்தை கட்டி இங்கேயே மாஸ் பூசிகள் நடக்கிறது. இப்போ தற்சமயம் அவர்கள் தொல்பொருள்காரர் முந்தி வந்தவே ஒரு கட்டடங்கள் ஒன்றும் கட்டக்கூடாது, மற்றபடிக்கு போட்டை போட்டு போடணும், மற்றபடிக்கு வந்து க்ளீன் பண்ணுறவே இப்போ க்ளீன் பண்ணுறது இல்லை. ஆனால் நாங்கள் இதை பாவிக்கிறோம் எங்களோட தேவைக்கு, எங்களோட ஆலயத்தோடு சம்மந்தப்பட்டது. ஆனால் எங்களுக்கு இந்த ஆண்டு தெரியாது எப்போ இது தொடங்கின. பொத்துக்கீச ஃபாதர் மேர் தான் இங்கே வந்து முதல் ஆரம்பித்தவங்க இந்த ஆலயத்தை எல்லாம் கட்டி. அந்த ஆலயத்துக்கும் வந்திருந்தவங்க. நாங்கள் அப்போ சின்னாக்கள் பீடப்பிரசாரம் ரெண்டு பீடத்தில் உதவி செய்கிறோம் நாங்கள். அப்போதைக்கு அவங்களாம் போர்த்துகீச சுவாமி மாதிரி இருந்தவங்க. இப்போ வெள்ளை அங்கே இருந்து ஸ்பெயின் அங்கே இருந்து வந்தவங்க. அவர் எங்களோட புனித சவேரியாரும் ஸ்பெயின் நாட்டு ஆள் தான். அவரும் இப்போ அவற்றை உடல் அழியாமல் இருக்குது. சொல்ல போய் எனக்கு கேட்டேன் ஏறான் புனித அந்த Sakkoddai xavier கோயில் இப்போ கோவாயில் இடம் கோவாயில் ஒரு உடல் இருக்குது.
ஆ
அவர் ஏனென்றால் அவர் ஒரு இங்கே இதில் பரிசில் சர்வகலாசாலை இருக்குதானே, பிரான்ஸில் பரிசில் ஒரு பெரிய கலாசாலை ஒன்று இருக்குது, யூனிவர்சிட்டி. அங்கே படிச்சு கொண்டு கேட்க ஒரு ஒரு ஃபாதர் டொன்பஸ்கோ ஃபாதர் டொன்பஸ்கோவில் யார் ஒரு ஃபாதர் ஒரு ஆள், அதாலே அவரும் லெக்சர் பண்ணுறாங்க. அப்போ அவர் அங்கே இவரும் படித்து கொண்டிருந்தவர், இவர் லெக்சர் பண்ணுறவர். இதை இந்த பாதையை அந்த அறி வழியாக கொரிடோர் அறி வழியாக போகிறவர் போய்கொண்டு கேட்க சொன்னவராம், உல ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாயமாகி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து விட்டால் அதனால் வெறும் பலன் என்னன்னு சொல்லி கொண்டு போக அந்த அவர் இந்த ஃபாதரான் சொன்னவர். இவர் அதை கேட்டுக்கொண்டு அவர் இளம் பயிர் படிக்கிறவர் அந்த எம்பசியில். அப்போ அவரை யோசிக்கிறோம், இப்படி உண்மைதானே என்ன உலகத்தை நாங்கள் எல்லாத்தையும் பெரிய மாடி வீடு கட்டினாலும் அதை விட்டுட்டு தானே எல்லாம் அழிஞ்சு தானே போகுது. அப்போ அந்த ஒரு ஆன்மா தான் மோட்சத்துக்கு போகிறோன்ற எல்லாத்த விசுவாசம். அப்போ அதன்படி அப்போ போய்கொண்டு கேட்க இந்த அப்படி போவார் பார்த்து போட்டு கரைச்சலான்னு அவர் அப்படியே படிப்பை பாடி போட்டு அப்படியே படிச்சுட்டார். கப்பலில் விழிக்கிட்டார். கப்பலில் இந்தியாவுக்கு வந்தவர். இந்தியாவுக்கு வந்து சீனாவில எல்லாம் போய்க்கல ஆண்டவருக்கு போய்க்கு கடைசியாக சீனாவிலாம் செத்தவர். கனாலிருந்து செத்து அவன் பரம்பரை கோவாவில் இருக்குது. ஸ்பெயின்கார போர்த்துகீசாக்களும் இருக்கிறாங்க. பின்ன இவரை அங்கே தாட்டிட்டாங்க சீனாவில். தாட்ட இடத்துல அவைய நட சொந்த இடத்துக்கு கொண்டு போகணுமெண்டு போய் கிண்டி எடுத்தால் அது உடம்பெல்லாம் அப்படியே கிடக்கு கோவாவில். இப்போ எங்கடியாக்கெல்லாம் போய் பார்த்தது எங்கட எங்கட அக்கான மாநாக்கள் இப்போ கோவாவில் வச்சிருக்கிறாங்க கண்ணாடி பெட்டிக்கு. அது வந்து அழியாமல் கிடக்கு அப்படியே ஒரு உடம்பு. அதை ஒவ்வொரு எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு நாள் எடுக்கிறோம். எடுத்து கண் ஊர்வலமாக இப்போ கிட்டடியிலேயும் ஃபோனில் போட்டிருந்தவங்க ஊர்வலமாக கொண்டு போகிற அவற்றை உடம்பு தான் அப்படியே ஒரு புனிதர். ஆனால் அவர் எங்களை கிராமத்துக்கு கிடைச்சது ஒரு பெரிய புண்ணியம்.
நிறைய காய்ச்சிருப்பார். அந்த ஒரு எமோஷ்னல் ஆகி ஒரு அந்த அது ஒரு பற்று என்ன அந்த கடல் மேலே இருக்கிற நம்பிக்கையை வந்து அவர்கிட்ட கதையெல்லாம் உங்களுக்கு விளங்கிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க இந்த வீடியோ, இதுக்கு முதல்ல அந்த வீடியோவில். அப்படி இந்த கோயிலுன்ற அந்த ஒரு ஆளை தான் பிடிச்சி கேட்டோம், அவரே இவ்வளோ காய்ச்சதே பெரிய விஷயம்தான். அவர் நிறைய சொல்லியிருந்தார். அந்த விஷயம் உங்களுக்கு அந்த வீடியோவில் வரும். அதே மாதிரி அவர் சொல்லியிருந்தார், இதில் ஒரு பெரிய கிணறு இருக்குது, நிறைய ஆழமான கிணறு பாருங்க கிணறு. அது வந்து யூஸ் பண்ணுறேன்னா ஒரு பாலடைஞ்ச பயங்கரமான கிணறு. ரொம்ப என்ன ஒரு ஆழம் என்ன சரியான ஆழமான கிணறு. எந்த சேசப்பா போன் விழுந்தாலும் என்ன ஆழம். கவனம், எனக்கு நடங்குது பாவே.
எடுத்துட்டேன். ஓகே.
சரியான ஆழம். நான் பார்த்த கிணறுக்கு இது ஆழமும் அகலமும் கூட இருக்கு. என்ன அப்புறம் நிற்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினாறு இதில் போட்டிருக்கு. அந்த டைம் தான் இது கட்டியிருப்பாங்க. கிணறு இல்லை, அந்த இந்த இது சமயம் கட்டிப்பாங்க. ஏன்னா கிணறு பழைய கிணறு மாதிரி இருக்கு. இது வந்து கோயில் கிணறு. கோயிலில் தேவைகளுக்கு பூர்த்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கிணறு தான் இந்த கிணறு. என்ன ஆழம். இப்போ இப்போ வந்து பாலடைஞ்ச இதில் இருக்கிறது. இந்த தண்ணி இந்த கலரே மாறி இருக்கு. என்ன ஒரு அன்ற கலர் விழுந்து கூடாங்க வா. இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி உச்சி வெயிலுக்கு வந்து சவுக்காலையை நான் காட்ட போகிறோம். அதை சொல்லிப்பார் ஒரு கருத்து உண்டு. என்ன என்னத்தை கட்டி என்னத்தை கொண்டு போக போகிறோம், அதே மாதிரி தான் கொண்டையும் கொண்டு போக போகிறது இல்லை. இருக்கும்போது எல்லாரும் சந்தோஷமாக அன்பை மட்டும் ஷேர் பண்ணுங்க எல்லாரோடையும். அதான் சொல்லுவேன். இது சவுக்காலை இந்த மரத்தை இந்த மரங்களை பார்க்க உண்மையாகவே ஆசையாக இருக்குது. ஏன்னா எல்லாமே அந்த வெட்டாமல், அதான் இந்த கிராமப்புறங்களில் விரும்பின இடங்களே மரங்கள் எல்லாமே அந்த பெரிய அளவில் வளர்ந்தா அந்த வரலாறை பார்க்க ஆசையாக இருக்குது. ஏன்னா மரத்தில் வளர்த்திப்பாங்க. அந்த அந்த வேரை பாருங்க, வேருக்கே வேர் வச்சு ஒரு மரம் வளர்ந்துருக்கு. இது ஒரு ஆலமரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. வேரே அந்த வேரே வச்சு திருப்பி வளர்ந்துருக்கு. அதுதான் சவுக்கால பன்னெண்டு மணி சரியாக அதுக்கே ஒரு இது இருக்கு. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட கிறிஸ்தவ மதத்துலேயும் வந்து சவுக்காலைக்குள்ள ஒரு கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. எங்களோட வைரவர் இருப்பாருங்க இந்து மதத்தில். அதே மாதிரி இங்கே வந்து இயேசுவை வந்து சிலுவையில் அரைஞ்ச மாதிரி ஒன்று இருக்குது. என்ன இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிற நாள் என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஈஸ்டர் ஞாயிறு. எங்களோட இயேசு வந்து திருப்பி உயிர்த்தெழுகிற நேற்றைக்கு சிலுவையில் அரைஞ்சு இன்றைக்கு அந்த குகைக்குள்ளே கொண்டே கூட அடுத்த சின்ன வயசில் அந்த படங்கள் கதைகள் பார்த்துருக்கேன். அதே மாதிரி உயிர்த்தெழுகிற இதுதான் கலை செத்தா இஞ்சாம போகணும். எல்லாருமே பார்த்துக்கொள்ளுங்க. காயமே செல்லுடா ஒரு காத்தடைத்த பையரா வந்து சேர்க்கின்ற வயிற்று வீவு. இதில் வந்து இந்த கோயில் கட்டினால அதை மறைக்குது அந்த இதை. உண்மையாக அந்த மரத்தோட பார்க்க நல்லா இருக்கு. ஏன்னா ஆமா
இப்போ நாங்கள் எல்லாரும் கண்டுறாங்க வயசுல கஷ்ட துன்பத்துக்காகன்றாங்க. என்ன ஒரு நாலு மணித்தாலே அமுத்து கிட்ட இருந்த ஆளாண்டு அழுது எட்டு மணிக்கு வந்தவா மதியம் சாப்பாடு இல்லாமல் அதில் இருந்த அழுது.
ஆண்டு ஆண்டு போட்டு வா வீட்டாக போயிருக்கா. வீட்டாக போக பேசியார்கள். அவற்றை மகளின்ற மல்கார் சொன்னா, அம்மா இப்படி ஒரு ஐயா ஒரு ஆள் காவி உடையோட வந்து இந்த வட்டியும் முதலும் இருக்கு, இது அம்மாட்ட கொடுங்கோன்னு. அப்போ இவ அடுத்த நாள் விடிய வரலன்னா இந்த பிள்ளையங்குடி கொண்டு கோயிலுக்கு வந்துரு வரங்கட கோயிலுக்கு இஞ்சால சுருவாங்கட அந்த சுருவத்தை கண் அம்மா இவர்றாம் வந்தவர், இவர்றாம் வந்து காசு வந்துட்டு போனவர், இவர்றா நான் அடிச்சு அந்த பிள்ளை அடிச்சு சத்தியம் பண்ணிச்சான் கோயிலில். இப்படியெல்லாம் வரலாறு. இதை வந்து சாதாரண இதில் வந்து எங்கட நம்பிக்கை இருக்குது. சவரியார் வந்து ஒரு இரவில் ஒரு குறிப்பிட்ட மனத்தியாலையும் ஆள்பலம் வந்து போவார். அவர் வழிக்கிடைக்க சலங்கை சத்தங்களுக்கு நாய்கள் எல்லாம் அவர் ஒரு வித்தியாசமான சத்தம் இடும். இதுதானே.
அவரை பற்றி சொல்லுங்க, சௌரியாரை பற்றி.
Xavier என்ன, இந்தியாவுக்கு வந்த பொழுது இங்கே வந்தான்னு கதைக்கணும். அதுக்கப்புறம் ரோம் ரோம அந்த ஒல்லாந்த காலத்து கட்டுறோம் இந்த கட்டுறோம் அதான் இந்த சவரியாரை வைத்தது.
ஆ
கோயிலை கொண்டு உருவாக்கினான்னு சொன்னவன். அது ஏனென்றால் சில பேர் திருமணம் ஆகவிட்டாலும் அந்த சவரியாரில் வேண்டல் செய்து திருமணம் சில பேருக்கு நடந்தது.
ம்
சில பேருக்கு வருத்தங்கள் மாறணும் மட்டும் மாறி இருக்கு.
ம்
சில பேருக்கு இந்த காசு கடன் அதுகளுக்கெல்லாம் செய்திருக்கிறார்.
இந்த இந்த இரவில் வந்து நடமாடுறதா வந்து சவேரியார் வந்து ஒரு
ஓ, அது உண்மை, அது உண்மை. முந்தியே கண்டதுதான்.
ஆ உங்களுக்கு வந்து அப்படி ஏதாச்சும் இந்த அறிகுறிகள் வந்து அமானுஷ்யம் வந்து தெரிஞ்சிருக்கு?
எனக்கு ஒரு கால் பின்னால் நடந்து வந்ததுன்னா பிறகு திருப்பா காலை காண.
ஆ
நீங்கள் இதுக்கான பக்கத்தில் என்ன இங்கெல்லாம் இதயம் இருக்கு நம்ம உங்களோட சவுக்கால.
ஆ ஆ ஆ இதுதான் உண்மையில புதுமையெல்லாம் நடக்குது. இந்த இழுப்பை உச்சியிலெல்லாம் முழு எரிய கண்டவன் சைவக்காரர்களுக்கு தான் காட்சி.
ஆ அந்த இழுப்பு ஆ இது அந்த இழுப்பு மரம்
ஓ, இது இழுப்பை
இதில்
அங்கால இருக்கிற என்ன மரம்? ரெண்டு மரம் உள்ள
அங்கால இருக்கிறது ப வயல்.
பயரி என்று சொல்கிறார்.
ஓ, காட்டு மரம் இது பயர்.
மலை வம்பு என்னாச்சு? அந்த பள்ளிக்கூடம்லாம் முதல்ல இருந்ததா? இப்போ உடஞ்சது.
ஓ, இப்போ கிட்ட எல்லாம் உடஞ்சி.
ஆ அதில் மரம் இருந்தா அவன்.
அதில் மிரம் அங்கால மரம் ஓடி இருக்குது.